First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேபாள் கலவரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட உள்குத்து பார்க்க போகிறோம். நீங்கள் வேறு எந்த சேனல்லையும் தெரிந்து கொள்ள முடியாத பல விஷயங்களை பார்க்க போகிறோம். உள்ள என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம விழாவாரியாக அலச போகிறோம். அதாவது இரண்டே நாள் தான் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டா, டிக்டாக் இதை தடை பண்ணுறாங்க. இதுதான் அங்கே நடந்தது. அதாவது இப்போ சில பேர்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது வந்து ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்புக்காக நடந்த கேவலமான போராட்டம் கிடையாது, இது வந்து அதாவது மக்கள் ஊழலில் திளைத்து போயிருக்கிறது அந்த நாடு, என்ன உள்ள ஊழல் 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 ஊழல்னு சொல்லி இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க. ஸோ எனவே அதிலிருந்து இந்த நாட்டை மீட்பதற்காக இளைஞர்கள்லாம் இறங்குறாங்க. இவனுக்கு வந்து ஒழுங்காக செவுத்தை பிடிச்சி கூட நடக்க தெரியாத வயசு, பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பசங்க. இவங்கெல்லாம் ஊழலை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்களா. இதை கேட்குறவங்களாம் கேன என் காதில் பூ வச்சுருக்கான்ற மாதிரி இவங்க கதை விட்றாங்க. அதாவது இந்த கூட்டத்தில் இப்போ இதெல்லாம் போனவன் பூராமே யாருன்னா பதினாலு வயசு பதிமூணு பதினாலு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ளே உள்ளவன் தான் இந்த இதில் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சதிகாரர்கள், தூண்டுதல்காரர்கள், அப்புறம் வந்து வெளிநாட்டு கைக்கூலிகள், இதெல்லாமே உள்ள அங்கங்கே விதைச்சி பக்காவாக ஆட்டையை முடிச்சிட்டாங்க. பிரதமர் தப்பி ஓட்டம், ஜனாதிபதி தப்பி ஓட்டம். பிரதமர் யார் அப்படின்னா சர்மா ஒலி. சர்மா ஒலி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவோயிஸ்ட். அதாவது உலகத்திலே புரட்சி பண்ணி போராட்டம் பண்ணி ஆயுதம் ஏந்தி போராட்டம் பண்ணி மக்களை திரட்டி ஆட்சிகளை பிடிப்பது தான் மாவோயிஸ்ட்டு. இப்போ கேள்விப்பட்டிருக்கோம், மாவோயிஸ்ட்டு, லெனினிஸ்ட்டு எல்லாம், அதாவது நம்ம ஊரில் நக்சலைட்னு ஒரு காலத்தில் சொல்லக்கூடியவர்கள்லாம். ஆனால் அந்த பிரதமரே ஓட ஓட விட்டுருக்காங்க, நைட்டோட நைட்டாக துபாய்க்கு தப்பி ஓட வச்சுருக்காங்க அப்படின்னா பார்த்துங்க என்ன மாதிரியான பிளான் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஜனாதிபதி தப்பி ஓட்டம், வயசான ஆள் அவரும் ஓடிட்டார். முன்னாள் பிரதமருடைய மனைவிக்கு தீ வச்சுருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் மனுஷனா கொடூரனான்னு தெரில. அதான் அப்படி என்னடா ஊழல் நடந்துச்சுன்னு பார்த்தா அந்த டீட்டெயில் எடுத்து பார்த்தா ஒரு மயிரும் கிடையாது, ஒரு மண்ணாங்க பெரிய இதெல்லாம் கிடையாது. எல்லா ஊர்லேயும் நம்ம தமிழ்நாட்டில் அரசியல்வாதி வாங்குறத விட குவார்ட்டர் மடங்கு கூட அவங்க ஊழல் பண்ணலை. இந்தியாவில் இந்திய அரசாங்கம், அதாவது இப்போ அரசாங்கத்தில் இருந்து கொண்டு ஊழல் செய்யக்கூடிய டுபாக்கூர்கள் இருக்கான் பாருங்கள், மொத்த மொத்தமாக பேங்க் அடிச்சுட்டு போ எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகிற கும்பல் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பத்து பர்சன்ட் கூட நடக்கலை. ஜிடிபி போன வருஷம் நாலு புள்ளி மூணு தான் இருந்திருக்கு, இந்த வருஷம் நாலு புள்ளி ஏழு வரைக்கும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வேர்ல்டு பேங்க் சொல்லியிருக்கான். சரியா, சைனாவோட உறவு இருக்குது. இது இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய நே நேரத்தில் ஊழல்ன்ற பேரில், அதாவது ஆப்பிரிக்க நாடுகளில் சில தென் அமெரிக்க நாடுகள்லாம் ஊழல் தலை விரிச்சாடி மக்கள் பசி பஞ்சம் பட்னின்னு இருப்பான், அங்கே புரட்சி நடக்கும். சரியா, அதே மாதிரி ஆப்பிரிக்காவில் ஐரோப்பியர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான், தாங்க வளங்களை பூரா சுரண்டிட்டு அவனை பிச்சைக்காரனாக பஞ்ச பராரையாக விட்டுட்டு போயிடுவான். அதிபர்களுக்கும் பிரதமர்களுக்கும் காசை கொடுத்து அவங்கள மட்டும் வளமாக வாழ வச்சு பண்ணிட்டு போயிடுவான். அந்த மாதிரி எதாவது நடந்துச்சா நேபாளம்னா இல்லை. அப்போ இது என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழல் இருக்குது.
பிரதமர் சர்மா ஒலி மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அந்த ஆள் மாவோயிஸ்டாக இருந்தாலும் லெனினிஸ்டாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூரா பதவிக்கு வந்ததுக்கப்புறம் மாறிட்டார். அவர் ஒரு பிராமணர், நல்லா தெரிஞ்சுங்க. பிராமண குடும்பத்தில் பிறந்து சின்ன வயசில் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு ஊர் ஊராக போய் அவங்க அப்பா வேறு வேறு இடத்துக்கு மாறி, அதற்கப்புறம் இவர் இளம் வயதிலே கல்லூரி காலங்கள் முடிக்கும் போதே மாவோயிஸ்ட் ஆகி, சரியா, லெனினிஸ்ட், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்னுவாங்க ஆகிட்டு, அப்புறம் வந்து போராட்டங்கள், தலைமுறை வாழ்க்கை, சிறைன்னு இருந்துட்டு அதுக்கப்புறமா ஜனநாயக ஆட்சிக்குள்ளே புகுந்து திருப்பி எலெக்ஷன் நிற்க வரைக்கும் அவர் கரெக்டாக இருந்தார். அவருடைய பழைய வரலாறு எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும். ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பட்டாடோபம், கோட்டு சூட்டு, உட்கார சேரே பயங்கரமாக இருக்கும். எப்படின்னா ராஜா காலத்து சேர் மாதிரி டிசைன்டு சேரில் தான் அவர் உட்கார்றார், மன்னர் உட்கார்ந்த சேரில் இங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி மா ஆட்சிக்கு வர வரை ஒரு முகம், ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு முகம் மாறுறாங்க அதிபர். அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டை தீ வச்சு கொளுத்திருக்காங்க. ஆனால் சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இது யாரோட தூண்டுதல் பேரில் என்ன அப்படின்றதுல தான் குழப்பமாக இருக்குது. இது எப்படி இப்படி உடஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்பெல்லாம் தடை பண்ண உடனே இப்போ நம்ம டூ கே கிட்ஸ் இருக்காங்க பாருங்கள், இவங்கள மாதிரி அரக்க இருக்காங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி பேர், எல்லாரையும் நம்ம சொல்ல முடியல, அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அரக்கிருக்கனாக தான் இருக்குது. என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறான், என்ன பண்ணுறான்னு தெரியல. இதில் இந்த புரட்சி பண்ணதுக்கு இவங்க பெருமை பெருமைக்கு எருமை வேறு மேய்க்கிறாங்க பாருங்கள். டூ கே கிட்ஸ்லாம் வேஸ்ட்டுன்னு சொன்னீங்க, வீணாக போனவங்க, ஆகாவலின்னு சொல்லி இப்போ அவர்கள் புரட்சி செய்திருக்கார், நாட்டில் அதிபரையை ஓட விட்டுருக்காங்க. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, இவங்களை தூண்டி விட்டவங்க வேறு, புரியுதா? தூண்டி, ஏன்னா சைனாவுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நேபாளை காலி பண்ணணுன்ற ஒரு விஷயம். ஆகா ஊழல் நடக்கலைன்னா நடந்தது எல்லா உலகத்தில், அமெரிக்காலேருந்து எல்லா இடத்துலையும் தான் ட்ரம்ப் வந்து தன்னோட மகனை வளர்த்து விட்றதுக்கு பாகிஸ்தானோட டையை போட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இந்தியா இந்தியாவுக்கு செக்கு வைக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு கூட தான் இருக்குது. ஏன்னா ஸோ இந்தியாவில் நம்ம ஆட்சி மேலே இல்லையா, அவர்கள் மேலே, மோடி மேலேயோ அமித்ஷா மேலேயோ. ஸோ இப்படி ஊழல்ன்றது வந்து இருக்குது. பட் ஆனால் வந்து என்னென்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் காலங்காத்தால் எந்திரிச்சோன்னே எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா, ஏன்னா இதில் தான் மூழ்கி போய் கிடக்காங்க. டிவியில் டிவியில் இப்போ இந்த பாலிமர், நியூஸ் தமிழ், நியூஸ் எயிட்டீன்லாம் ஓடுது இல்லையா, லைவ் ஓடுது, சன்லாம் ஓடுது இல்லையா. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ கே கிட்ஸு என்ன மாதிரி லூசுக்கு இருக்கணுங்களாக இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அதாவது எவ்வளோ வந்து சைக்கோக்களாக இருக்கான் பாருங்கள். அதில் வந்து லவ் பண்ணுறான். லவ் பண்ணுறான்னா என்னென்னா அந்த பிள்ளைங்களும் லைவுக்கு வந்துடுது. இப்போ பாலிமரில் லைவ் ஓடிட்டுருக்கு. நான் உட்காந்து பார்க்குறேன், என்னடா இது இப்போ நேபாள் பிரச்சனைலாம் இந்த பசங்க இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறானா, இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கே லைவில் அப்படின்னு. என்னடா கமெண்ட்டுன்னு பார்த்தா, hi Harini, how are you, hi Harini வந்துட்டியா அப்படின்னா, ஏ வந்துட்டேன்டா.
ஆ கேம் கேம் அப்படின்னு. இவ்வளோ நேரம் காணாமல் அவனையா? நான் நியூஸ் எயிட்டீனில் இருந்தேன். என்னடா இவங்க பேசிக்கிறாங்கன்னு பார்த்தா நியூஸ் எயிட்டீன் லைவ்ல இப்போ வீட்டில் இருந்து ஃபோன் கொடுக்க மாட்டாங்க, இல்லை ஃபோனை கண்டுபிடிச்சிடுவாங்க, எவனுக்கு ஃபோனை போட்டான், யாருக்கு மெசேஜ் அனுப்புனா, எவனுக்கு ஃபோனை போட்டான்னு கண்டுபிடிச்சிருவாங்கன்றக்காக டிவியில் நியூஸ் பார்க்குற மாதிரி ஃபோனை வச்சுக்கிறது. லைவ் போகுது. சரி, நம்ம பிள்ளை இவ்வளோ அறிவாளியாக இருக்கே, கரண்ட் அப்டேட்லாம் பார்க்குதே, லைவ்லாம் பார்க்குதே, வெளிநாட்டு செய்தியெல்லாம் பார்க்குதேன்னா அது கிடையாது. அதில் உட்காந்து சேட் பண்ணுறது. அது லைவ் போயிட்டுருக்கு. நேபாள் கலவரம்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த ரைட்டில் அவங்க போட்டுருக்காங்க, ஹரிணி ஏன் இவ்வளோ லேட், ஏன் ஒய் லேட், என்ன six P M, I was in eighteen news eighteen, okay அங்கே போகலாமா? ஏதோ பார்க் பீச்சுக்கு போகிற மாதிரி டிவி சேனல் மாற்றுறாங்க. அவன் வந்துடுவான், ஓகே பை. இல்லை அதுக்கு அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நாளைக்கு E C R ah okay fine B Y R C A அப்படின்றாங்க. என்னடா பிஐசிஏனா பைக்கில் போகலாமா காரில் போகலாமான்னு, சிஏ அப்படின்றான். இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க கஷ்டப்பட்டு சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க, லைவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சர்வதேச அளவில் உள்ள செய்தியோ பிரேக்கிங் போட்டுவிட்டு இவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. சைடில் பார்த்தா இவங்க ரூட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அகப்பெரும் டுபாக்கூர்களாக இருக்கக்கூடியவர்கள் பெரிய புரட்சி பண்ணாங்க. இவனுக்கு என்ன அரசியல் தெரியும்? எவனையாவது கூப்பிட்டு கேளுங்க. நேபாளில் ப மைக்கு போடுறாங்க, எவனும் பதில் சொல்லவே மாட்டான், ஓடுறான். என்ன அரசியல், யார் பிரதமர், அந்த பிரதமரோட பின்னணி என்ன, எவ்வளோ காசு அடித்தாங்க, எதில் ஊழல் பண்ணாங்க, என்ன ஊழல் நடந்துச்சு, ஒருத்தன் கூட இல்லை. ஒரு ரெண்டு பேர் ஏஎன்ஐயில் இப்போ எடுத்து போட்டிருக்கான், பிபிசிலலாம் போட்டிருக்கான். என்ன போட்டான்னா, கொல்லணும், விடமாட்டோம், அந்த ஆள் துபாய் தப்பி போட்டால் எங்கள் மக்கள் உலகம் பூரா இருக்கான், தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. எங்கே நாள் எங்கே கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிற, அடித்து கொல்ல போறியா? ஒரு கிழவி பாவம், முன்னாள் பிரதமரோட மனைவி, அந்த பொம்பளைக்கு தீய வச்சு விட்டாங்க. எவ்வளோ கொடூரன்களாக இருப்பாங்க பாருங்கள். நீ இப்போ இரு பண்ணு, ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்ணு, அடித்து துரத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரதமர் ஓடட்டும், ஜனாதிபதி ஓடட்டும், அதெல்லாம் வேறு. ஒரு வயசான பொம்பளையை தீய வச்சு இப்போ இவ்வளோ நாள் என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்க? இவ்வளோ நாள் ஊழல் நடந்துகிட்டு இருந்துச்சுல, உங்கள் அப்பன் தாத்தன் எல்லோரும் ஓட்டு போட்டு தான் அவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ அவங்க முட்டாள், அவனை முதல்ல தீய வச்சு கொடுத்து, உங்கள் அப்பனை கொடுத்து, உங்கள் தாத்தனை கொடுத்து, அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளவியை போட்டு கொடுத்து, அதாவது இறங்குனா எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு இறங்குறது, காட்டு மிராண்டித்தனமாக, கொடூரமான காட்டு மிராண்டித்தனமாக இறங்குவது. ஏன்னா இல்லைன்னா எவனையாவது பிடிச்சி தொங்குறது, தொங்கி அவன் தான் தலைவன், அவன் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அவன் பின்னாடி போட்டு தொங்கி சாவடி அடிக்கிறது. இது வந்து இதெல்லாம் வந்து அரசியல் புரட்சியும் கிடையாது, மண்ணாங்கட்டி புரட்சியும் கிடையாது. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பை தடை பண்ணிட்டாங்கன்னு இந்த டுபாக்கூர்கள் வந்து கொந்தளிச்சு ரோட்டுக்கு வந்திருக்கான். அப்படி கூட்ட கூட்டமாக வந்திருக்கான், கூட்டம் கூட்டமாக சேர்ந்துட்டான். இந்த இதை எதிர்பார்த்து தான் ஃபேஸ்புக்கெல்லாம் யாரோடது, வாட்ஸ்அப் யாரோடது, இன்ஸ்டா யாரோடது, எல்லாமே சீனா ஆப் மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இவர் அமெரிக்கா ஆப் ஆப்புகள் மேலேயும் அமெரிக்கா இது மேலேயும் கை, யூடியூப் மேலேயும் கை வச்ச உடனே வேலையை காட்டி விட்டாங்க. ஸோ இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நேபாளை பொறுத்தளவுக்கு எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பங்களாதேஷில் என்ன நடந்துச்சுன்னு ஒரு கிழவனை இவர் தான் சுத்தமானவர்னு இவனாக டிசைட் பண்ணுறான். யாரா அவன், உனக்கு தெரியுமா முதல்ல அந்த ஆள் யாருன்னு, யூனுஸ் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் தான் வரணும், அவர் வெளிநாட்டில் இருக்கார், சுத்தமான கை அப்படின்னா எல்லாமே அவங்க கை தான். அவங்க ஆளை ரெடி பண்ணி அங்கே வச்சுட்டு இவனை கூவை விட்டு எல்லா எல்லா முட்டா பசங்களையும் கூவை டூ கே கிட்ஸையும் கூவை விட்டுட்டு அந்த ஆளை கொண்டாந்து அதிபராக்கி அவங்க கை பொம்மையாக்கிட்டாங்க. ரைட்டா? இது ஒரு பக்கம். ஸோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ இவங்க வந்து முன்னாள் எதிர்கட்சி பிரதமர், முன்னாள் பிரதமருடைய மனைவியை தீ வச்சு கொளுத்திட்டான், அவடி தீ வச்சுட்டான், சுப்ரீம் கோர்ட்டுக்கும் தீ வச்சுட்டான், இடிச்சிட்டான், இது பண்ணி விட்டான். பிரதமர் வீட்டை முற்றுகை எடுக்கும்போது அவர் எஸ்கேப் ஆகி துபாய்க்கு போயிட்டார். ஜனாதிபதி எஸ்கேப்பு, அமைச்சர் ஃபுல்லாக ரிசைன் பண்ணி எஸ்கேப்பு. ஒரு அமைச்சர் பாவம், நிதி அமைச்சர், அவன் என்ன கொடூரம் பண்ணான், வந்துட்டு இருக்காப்புல ஓடி வந்து ஒருத்தன் எத்துறான். இப்போ எவ்வளோ பெரிய காட்டு மிராண்டிகள் பாருங்கள். என்ன நிதியமைச்சர் என்ன அவங்கள பிடிங்கிட்டான், அவன் இதை பிடிங்கிட்டான். அதாவது கோர்ட்டு இருக்குது, நீதிமன்றம் இது இருக்குது, வழக்கு இருக்குது. சரி, வழக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓட விட்டீங்களா, அவன் தான் ரிசைன் பண்ணிட்டான்ல, அவனை ஏன் போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு கொடூரமாக அவர் நடந்துக்கிட்டு இருக்கார். ஒரு பக்கம் புரட்சி நல்லது, ரைட்டு, ஓகே, இவர்கள் ஒரு பாடம் கற்பிச்ச மாதிரி இனி இனி வந்து யாருமே இனி அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய எவனுமே இந்த மாதிரியான வேலைகளை, கொடூர கொள்ளைகளை அடிக்க மாட்டான், நாட்டு முன்னேற்றத்துக்காக பாடுபடுவான்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் இவ ஓடிட்டாங்களா பிரதமர் ஜனாதிபதி எல்லாம் ஓட்டிட்டாங்க, அதோடு துரத்தி விட்டு விடுறது வைக்க ரோட்டில் போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறது, தீயை வச்சு கொளுத்துறதெல்லாம் காட்டு மிராண்டித்தனன்றது தான் நம்மளோட பதிவாக இருக்குது. இது வந்து இவர்கள் மட்டும் இல்லை, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதிர் ஆளுங்கட்சியில் இருக்கவனும் திருடன்றுவான், எதிர்கட்சியில் இருக்கவனையும் திருடன்றுவான், அவனையும் வரவிட மாட்டான். யாரா ஒரு ஆளை கை காட்டுவாங்க, எவனா ஒருத்தன் கூவுவான், இன்னைக்கு இவர் தான் நேர்மையானவர், இந்த கட்சியை சேர்ந்தவர், இல்லை இந்த இவர் இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர், இவர் தான் மக்கள் நேபாள் மக்களுக்காக பாலும் தேனும் ஓட விடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு வெஸ்ட்டு கைக்கூலி ஒருத்தர் இருக்க இருப்பான். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த வெஸ்ட்டு கைக்கூலியை சில பேர் ஆரம்பிச்சு விடுவான், கூட்டத்தில் சவுண்டை கொடுப்பான், கூடாங்கொய்யான்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, பத்தாயிரம் பேர் கூட்டத்தில் வந்து இவர் தான் சுத்தமானவர், இவர் தான் அப்படின்னு ஆமாம் ஆமான்னு ஒரு ஐம்பது பேர் கத்துவான். அப்படி ஹியூமன் கேட்டல்ஸை பூராமே கத்த ஆரம்பிச்சிடுவான். டூ கே கிட்ஸ் பூரா கத்துனோடனே அந்த ஆளை தூக்கி பிரதமர் ஆக்கிடுவாங்க. இது இன்றைக்கி சாயந்தரம் நடக்கும், இல்லை நாளைக்கு நடக்கும். இப்போ இராணுவ ஆட்சிக்கு போயிடுச்சு. இராணுவத்துக்கு ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, எங்கே மேலே இருந்து பதவியில் இருந்தவங்களை சேஃபாக தப்ப விட்டுரு, அடுத்து நாங்கள் சொல்கிற ஆள் பிரதமராக வருவார், அப்படி சேஃப்டாக சேஃப்டியாக ஆட்டத்தை ஆடிடணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று வரை பிரிட்டன் இராணுவத்துக்கு கூலிப்படையாக செயல்படுவது எதுனா நேபாள், நேபாள் ரெஜிமெண்ட். முதல்ல எங்கேயாவது போர்னு வந்தால் ஃபஸ்ட்டு நேபாள் ரெஜிமெண்ட்டை தான் விடுவான். ஏன்னா சுதந்திர காலத்திற்கு முன்பு ரொம்ப க பஞ்ச பராரையாக கஷ்டப்பட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வீரர்கள், நேபாள் மக்கள் நேர்மையானவர்கள். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் பூரா பார்த்தீங்கன்னா நேபாளிஸ் இருப்பாங்க. அவர்கள் எதற்காக அங்கேருந்து வந்து அவர்களை நம்புவான், லோக்கலில் உள்ள நம்ம ஆட்களை நம்ப மாட்டோம். ஏன்னா அவர்கள் வந்து ரத்தத்திலேயே நேர்மையும் நம்பிக்கையும் ஊறி இருக்கிறது. அவர்கள் வந்து நீங்கள் செக்யூரிட்டியாக போட்டீங்கன்னா ஒரு திருட மாட்டான். திருடனை வந்து தன் உயிரை கொடுத்தா கத்தியை எடுத்து க நேபாளி கத்தியை எடுத்துட்டானா கிழிக்காமல் விட மாட்டான்.
இப்போ எப்போதும் கத்தியை வைத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இந்திய அரசியல் சட்டத்தில் அனுமதி உண்டு. அவர்கள் வந்து அவ்வளோ நல்லவங்க, அமைதியானவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேபாளி அமைதியாக அமைதியாக தான் போயிட்டுருப்பான். அப்படிப்பட்ட நேபாளிகளை என்ன பண்ணால், மண்டையை கழுவி பிரிட்டிஷ்கார ஆட்சியில் இருக்கும்போது முதல் படையாக இவர்களை பயன்படுத்துவான், நேபாளியை பயன்படுத்துவான். ஃபஸ்ட்டு இன்றைக்கும் பிரிட்டிஷ் ஆர்மியில் ஏன்னா நேபாளி ரெஜிமெண்ட்டு தான் ஃபஸ்ட்டு ரெஜிமெண்ட்டு. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க. இவர்களை விட்டு இவர்களை கொண்டு விடுவான், சம்பளம் தாறுமாறாக கொடுப்பான். அப்போ எங்கே ரிங்க் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். எளிதாக ஒரு விஷயத்தை அவர்களால் செய்து முடியும் முடியும் வெஸ்டால், நேபாளில் அதை செய்திருக்கிறார்கள், செய்து விட்டார்கள். ரைட்டா? இப்போ மன்னர் வீரேந்திரா கொண்டார் என்றார். ஏற்கனவே மன்னர் குடும்பத்தை சுட்டு கொன்று புரட்சி செய்து தான் மாவோயிஸ்டுகள் இந்த இவர்கள் வந்து லெனினிஸ்ட் ஆட்சியை பிடிச்சா. இப்போ லெனினிஸ்ட்டை ஓட ஓட விட்டாங்க. இந்த உலகத்திலே முதல்ல கம்யூனிஸ்டுக்காரங்களை ஓட விட்டது எங்கன்னா நேபாளில் தான். ஏன்னு கேட்டால் அந்த ஆடம்பரத்துக்கு அவர்களும் அடிமையாகிவிட்டாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அப்படின்றத நம்ம இதில் பார்க்குறோம். அடுத்து ஒரு பொம்மையை வெ வெஸ்டோட பொம்மை ஒன்று நாளைக்கு நாளை கழித்து இல்லை விரைவில் பதவி ஏற்கும். இந்த கூட்டமே கத்தி அவனையும் கையை காமிட்டி விட்டுட்டு கூட்டத்தை கலைச்சிருவாங்க, அவ்வளோதான். அவன் வேலையை பார்க்க போயிடுவான். செத்தவன் செத்தவன் தான். இருபத்தோரு பேர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர் செத்து போயிட்டான். பசங்க எல்லாம் பதினாலு பதினாறு பதினெட்டு வயசு பசங்க. இவர்களுடைய தந்தைமார்கள் தாய்மார்களும் வந்து எதிர்கட்சிக்கு வாக்களித்தவர்களாக இருக்கிறார்கள், இல்லைன்னா தற்போதைய ஓட ஓடப்பட்ட ஆளுங்கட்சிக்கு வாக்களித்தவர்களாக இருக்காங்க. இந்த சுல்லாங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது. இவங்க ஏதோ புரட்சின்னு எவனோ ஆரம்பித்து விட்டதை தீயை வச்சு நேபாளை கொளுத்தி விட்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்து வர வந்து வெஸ்ட்டு கைக்கூலியே அழகாக வந்து உட்காந்துருவான். சீனா வேணாம், இந்தியா வேணாம். ஏன்னா ஏற்கனவே இருந்த மன்னர் ஞானேந்திரா வீரேந்திரா அந்த குரூப்பு பூராமே இந்தியாவோட தீவிர ஆதரவாளர்கள், இந்திய வம்சாவளியோடு தொடர்பு உள்ளவர்கள். இங்கே உள்ள சங்கராச்சாரியார்களோட எல்லாம் மிகப்பெரிய நெருக்கம். ஏன்னா அவர்களும் பிராமணர்கள். அவர்கள் இந்து ராஜ்யத்தை இந்து நாடுன்றது உலகத்திலே அது மட்டும்தான் இருந்துச்சு நேபாள். ஸோ அதை கட் பண்ணி விட்டான் சைனா. சைனாவோட லிங்க் ஆகிட்டாங்க. இப்போ சைனா இந்தியா ரெண்டு பேரையும் வெஸ்ட்டு கட் பண்ணி விட்டுட்டு அந்த நாட்டையே இப்போ ஆட்டையை போட்டு இருக்கிற க மாவோயிஸ்ட்டு கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் அடித்து ஊரை விட்டே துரத்தி விட்டாங்க. எதிர்கட்சியும் காலி பண்ணி டோட்டலாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொம்மையை கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.